பாம்பு இந்த கருணாக எப்படி வந்தது? எந்த வழியில் வந்தது? எனக்கு உறக்கம் எப்படி வந்தது? ஒன்றுமே புரியவில்லையே. சிவமணி, ராஜா, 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 ஐயோ சிவமணி, சிவமணி, ராஜா, சிவமணி, மகனே சிவமணி, ராஜா. கண்ணாடி மாளிகை, அதை சுற்றி இரும்பு கோட்டை, அதை சுற்றிலும் அகழி வளர்த்தவனை பாதுகாத்தேனே, இந்த கருணாக எப்படி வந்தது? கடைசியில் என்னை விட்டு பிரிந்து விட்டாயே ராஜா. என்னதோ தவத்தை செய்து எழில் உயிரையை கேளாய் கேளாய்
கேளா
பிள்ளையோ இல்லை அண்ணி, எனக்கு பிள்ளையோ இல்லை அண்ணி பெருதமுடானும் செய்த மகனே சிவமணி,
சிவமணி சிவமணி
பிள்ளையோ இல்லை அண்ணி, எனக்கு பிள்ளையோ இல்லை என்று பெருதமுடானு செய்தேன். என் மன குறைய தீர்க்க
வந்துதித்த மகனே, என் மனக்குறையை தீர்க்க வந்து உதித்திட்ட மகனே சிவமணி சிவமணி மகனே மகனே, ஆ கண்ணே கண்ணே கண்ணே,
ராஜா, என்ன விதித்தானோ,
என்ன விதித்தானோ,
என்ன விதித்தானோ, இங்கு வந்த சதிதானோ.
வந்த சதித்தானோ, என்ன விதித்தானோ,
அக்கம் பார்த்தாலும் ஐயோ நான் என் செய்வேன்.
ஏன் செய்வே?
அக்கம் பார்த்தாலும் ஐயோ நான் என் செய்வேன். ஆஹா, இதுக்கெல்லாம் அழகு. இங்கு வந்த சதிதானோ தானோ.
இதுதானோ?
வா ராஜா, 21 ஆண்டுகாலமாக முத்துச்சந்தானம் விளையணுமான வேதனோடு இருந்தேனே. சிவனுடைய அருளால் உனக்கு சிவமணி பேர் வைத்தேனே. நீ என்னடா பாவம் செய்தாய்? சின்ன சின்ன குழந்தையாக இருக்கும் போது தாயோட முகத்து பார்க்காத பாவியாச்சடா நீ. பெற்ற மகன் அனாதையாக போய்விடக்கூடாது என்பதற்காக உன்னை வளர்த்தேனே. கடைசி என்னை விட்டு போய்விட்ட ராஜா, நம்பி இருந்தேனடா,
நம்பி இருந்தேனடா,
நம்பி இருந்தேனடா, என்னை நட்டாற்றில் விட்டாயடா. நம்பி இருந்தேனடா,
நட்டாற்றில் விட்டாயடா, நம்பி இருந்தேனடா.
என்னை நட்டாற்றில் விட்டாயடா. மம்பவனான மாயனோடி அந்த வம்பவனான மாயனோடு வாடி இலங்கிட மடிந்தாயோ மணி. நம்பி இருந்தேனடா, என்னை நட்டாற்றில் விட்டாயடா.
மகனே,
மகனே.
என் குலகுரு உரைத்தாரே, ஜாதகத்தை கழித்து அவன் நேரம் சரியில்லை, இன்று இரவு முழுவதும் அவனை பாதுகாத்து விட்டு அவனுக்கு மனம் என்பது உரைத்தாரே. என் குலகுரு வந்து கேட்டான், என்ன பேர் சொல்ல போய் ஒன்றுமே புரியவில்லையே. ராஜா சிவமணி படிகா சிவமணி
மன்னா, மன்னா, மகன் சேவமா இருக்கிறானா? மகனுக்கு எதுவும் ஆகவில்லையே அண்ணா.
சுவாமி குருதேவா, இதை பார்த்தா என் மகனை பார்த்தாயா? என் மகனை பார்த்தாயா ஐயா? எவ்வளவு பாதுகாப்பு பண்ணியும் கடைசியில் நான் கோட்டை விட்டு விட்டேன். என் மகனை கை விட்டு விட்டேனே குருதேவா, கை விட்டு விட்டேன் குருதேவா.
மன்னா,
இப்படிதான் இறைவன் எழுதியிருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும்? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். சின்ன சிறு குழந்தையாக தாய் முகத்தை பார்க்காதவன் பிறந்து வளர்ந்து எனக்கு கொல்லி வைப்பான கொண்டிருந்தேன். கடைசியில் அவனுக்கு கொல்லி வைக்க எனக்கு உருவாக்கி விட்டானே அந்த ஆண்டவன். சரி, நடந்து நடந்தேறி விட்டது. என் மகனுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கு செய்து விட்டு வந்து பிறகு ஒரு சந்திக்கிறேன்.
மன்னா, ஈமச்சடங்கா?
ஆமா.
உன் மகன் இருந்து விட்டான் அல்லவா? திருமணம் ஒருத்தன் திருமணம் ஆகாமல் இருந்து விட்டால் அவனுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது.
ஓ
அப்படி திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால்
சுவாமி, சுவாமி, ஒருவன் திருமணமே ஆகாமல் இறந்துவிட்டால் அவனுக்கு சொர்க்கப்பதவி கிடையாதா?
கிடையாது.
சரி,
அவன் அதே அவன் திருமணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருந்து விட்டாலும் அவனுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது.
திருமணம் ஆகாமல் ஒருவன் இறந்து விட்டாலும் சொர்க்கம் கிடையாது.
ஆமா,
அப்படியே அவன் திருமணமாகி குழந்தை பேர் இல்லாவிட்டால் அவன் இறந்து விட்டால் அவனுக்கு சொர்க்கம் கிடையாது.
கிடையாது.
என் மகனுக்கு நான் என்ன செய்வேன்?
மன்னா, நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்?
ஓ
உங்களுக்கு என்ன சொத்துல குறையா, சுகத்துல குறையா? எவ்வளவு சொத்து இருக்குது? அதுல ஏதாவது ஒரு ஏழை பெண்ணுக்கு என் மகனுக்கு யார் திருமணம் பண்ணுகிறார்களோ அவங்களுக்கு 10 லட்சம் பணமும் நாட்டுல பிரதிபாக சொத்தும் பொண்ணும் பொருளும் வாரி வாரி
குருதேவா,
யாராவது ஏழை பெண்கள் கிடைப்பார்கள்.
இப்படி என் மகனுக்கு நான் தகனம் செய்தால் அவன் மோட்சத்தை அடைய மாட்டான், சொர்க்கம் அடைய மாட்டான்.
உண்மைதான்.
இவன் கண்ணி கழிக்க வேண்டும். அப்படி கண்ணி கழிக்க வேண்டும் என்றால் ஏதாவது சாஸ்திரம் இருக்குதா? வேற எதனா?
மன்னா, பெரியோர்கள் அப்போ செய்வார்கள், வாழை மரத்தை அறுத்து சகடை கைப்பார்கள்.
ஓ,
அது வேண்டாம்.
அப்படி என்றால் என் மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமாம்
என் மகன் மோட்ச பதவி வேண்டும் என்றால் யாராவது ஒருவருக்கு அவன் புண்ணியம் செய்தால் இருக்க வேண்டும்.
ஆமாம்.
அப்படி என்றால் அழக
உங்க பேரா? உங்க தம்பியா?
நம்பர்
நம்பருப்பா.
பழைய நம்பரா புது நம்பரா? புது நம்பர் தான்.
சுவாமி, என்னுடைய மகன் மோட்சத்தை அடைய வேண்டும், அவர் சொர்க்கப்பதம் அடைய வேண்டும் என்றால்,
கேட்டேண்ணா.
சொர்க்கப்பதம் அடைய வேண்டும் என்றால் அதனால் என்னுடைய மகனுக்கு கன்னி கழிக்க வேண்டும். கன்னி கழிப்பது என்றால் அது இப்படி ஏதாவது சகலம் செய்தால் முடியாது.
ஆமா ஆமாண்ணா.
யாராவது ஏழை பெண்ணை பார்த்து, ஏழையோ பணக்காரர் யாரோ பெண்ணை பார்த்து திருமணம் செய்தால் அவன் மோட்சம் அடைவான்.
பார்த்து பார்த்து ஆமா உண்மைதான்.
அவ்வளவுதானே? சரி, அப்படி என்றால் என் மகன் என்னை விட்டு போய்விட்ட பிறகும் அவன் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும்.
சேர்க்க வேண்டும் ஐயா.
யாராவது எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் நான் இவனுக்கு வேண்டிய ஏற்பாடு நான் செய்கிறேன்.
சரிங்களா?
அதுவரை என் மகனுக்கு கன்னிகழிக்கு யாராவது பெண் வரும் வரை என் மகனை ஒரு பதனப்பட்டு செய்து அதை பத்திரப்படுத்திக் கொள்கிறேன்.
சரி, ஆகட்டும்.
என் மகனுக்கு கன்னி கழிக்க வேண்டும். அதனால் நீ தண்டோர மூலியமாக இதனால் தெரிவிப்பது என்னவென்றால், இந்த மதிவதனாபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருடைய மகன் சிவமணி இறந்த பிணமாக கிடக்கிறான். அவருக்கு யாராவது பெண் கொடுக்க முன் வந்தால் இந்த நாட்டில் பெருபாக சொத்தையும் ரொக்கப்பணமாக 10 லட்சமும் வேண்டிய பொன்பொருளும் மன்னர் கொடுக்க தயாராக காத்துக்கொள்ள தண்டம் தெரிவிக்க வேண்டும். அதுவரை என் மகனை ஒரு பதனப்பட்டு செய்து அதை பத்திரப்படுத்தி வைங்கள். ஆகட்டும்.
அண்ணா, அப்போது நான் சென்று வர, அப்போது நான் சென்று வரட்டுமா அண்ணா?
ஏன்
நான் சென்று
வாங்கி போ.
சுபாயே,
காவேரி பக்கம் காத்துறா நம்பரு, பையன் நம்பரு.
தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். அப்படி.